ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள், மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போகிறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார். கும்பராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு மகாபெரிவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. மகாபெரிவாவுடைய அன்னைக்கு வந்து ஆராதனைகள் நடக்கும். ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் சுக்லபட்சத்துலேயும் கிருஷ்ணபட்சத்துலேயும் மாதத்துக்கு ரெண்டு தரம் வரும். சில பேர்லாம் வேண்டிப்பா, அந்த மாதிரி வந்து என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துன்னா நிறைவேறத்துக்காக நான் வந்து ஒரு இருபத்தி நாலு பிரதோஷம் இல்லைன்னா வந்து நாற்பத்தெட்டு பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா. அவள்லாம் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் வந்து பொதுவாக ப பண்ணுறது. பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும், குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும், மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும், திருமணம் ஆகாத தம்பதிகள், திருமணம் ஆகாத திருமணம் ஆகாதவர்களுக்கும், திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும், திருமணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ கால விரதம் இருக்கா.
பொதுவாகவே பார்த்தோம்னா பிரதோஷ காலம்ன்றது சிவன் கோயிலில் மிகவும் ஏற்றமான விசேஷம். அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயரனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேறு ஆயிருக்கு. சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம். அன்றைக்கி வந்து மு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது, அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவா, தாய் தந்தையர் இல்லாதவா மு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை. பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்துலேயும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள், தேவையற்ற விஷயங்கள், அகங்காரம், மமகாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் ஒன்றாம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கவா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. அது ஸ்க்ரால் ஆகின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்படும் பொழுது உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு பிடிஎஃப் போட்டு டைம் கரெக்ஷன்ஸ், டேட் கரெக்ஷன், இல்லைன்னா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு தசாபுக்தி தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, இன்றைய கோல்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமம்ன்றது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஏற்கனவே சொன்ன எளிய பரிகாரம். அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கர்ப்பா கற் அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களேயானால், கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது எட்டாம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போது இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதாவது உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, சமசப்தமத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல குடும்பம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ரொம்ப நாள் கழித்து ஒரு ரெண்டரை மூணு வருஷம் கழித்து பார்த்தேனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலங்கள் தொடங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆறுது. அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. உங்களுடைய திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டுருங்கோ, அதாவது ஃபிக்ஸ் பண்ணிடுங்கோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதகம் மாற்றி ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அப்புறம் தை மாதத்தில் வெத்தலை பாக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கல்யாணத்தையும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவானும் ஆறாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை மிகவும் ஏற்றி கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். அவர் உங்களுக்கு ஒரு பெரிய யோகர் வேறு. அதாவது துலா ராசிக்கும் ரிஷபராசிக்கும் யோகக்காரகன்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவானே. இதுலேயும் வந்து சனி பகவான் துலா ராசிக்கு அதீதமான யோகர். ஏன்னா ரிஷபராசிக்காவது வந்து பார்த்தாலேயானால் ஒம்பது பத்துக்கு வருவார். ஆனால் துலாத்துக்கு நாலு அஞ்சுக்கு வர்றதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அவர். அதனால் சனி பகவானோட பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது பதி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும், அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை வரலும் பார்த்தேன்னா ஒரு ஏழரை ஏழே முக்கால் மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து ஒன்பதாம் தேதி சாயந்தரம், அதாவது ராத்திரி ஒரு ஏழே முக்கால் எட்டு மணியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வரும். தொழிலுக்காக தொழிலில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா இந்த வாரம் பார்த்தோம்னா ஏழாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் வரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி ரெண்டே முக்கால் மூணு மணி வரலும் இந்த காலகட்டத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். புதுசாக வந்து வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா பதினாலாம் தேதி கார்த்தாலிருந்து, அதாவது கார்த்தா கார்த்தால ஒரு அஞ்சரை மணியிலிருந்து, அதாவது ரெண்டரை மூணு மணியிலிருந்து பதினாறாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் புணர்ப்பு யோகம் அமையிறது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து எஸ்பெஷலி இந்த கலைத்துறையில் இருக்கவங்க, சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வந்து இந்த பால் பதனிட பிஸ்னஸ்ஸு, அதை தவிர வந்து வெள்ளை நிற ஆடைகள் இதெல்லாம் வந்து பண்ணுறவா, கிளாத்ஸு, நூல் இதெல்லாம் பண்ணுறவாள்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுத்து இந்த வாரத்தில் பெரிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய வாரமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.